நீர்வரத்து குறைந்த காரணத்தால் மேட்டூர் அணையில் இருந்து உபரி நீர் வெளியேற்றமும் குறைக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்து குறைந்த காரணத்தால் மேட்டூர் அணையில் 16 கண் மதகு வழியாக தண்ணீர் திறப்பு முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது மேட்டூர் அணைக்கு 16,500 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு 16,000 கன அடி நீரும், மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு 500 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. மேட்டூர் அணை நீர்மட்டம் 120 அடியாகவும் நீர் இருப்பு 93.47 TMC உள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.